Welcome, well done. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது கோடைக்கால உணவு மற்றும் சேஃப்டி காபந்து முறைகள் 100% ஓகே, 100% சக்சஸ். இதை பற்றி தான் நான் இப்பொழுது பேச இருக்கிறேன். கோடை காஞ்சி கிடக்கும், மழை பேஞ்சி கிடக்கும். மழை பெஞ்சா வெளியே போக மாட்டோம். ஆனா கோடையில அது வேற மாதிரியான தொல்லைகளை கொடுக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ எல்லாருமே கோடையில அவதிப்படுற சூழ்நிலை இருக்குது. அக்னி நட்சத்திரம் இன்னும் ஒரு வாரத்துல வரப்போகுது. சித்திரை லாஸ்ட், வைகாசி ஃபர்ஸ்ட், இந்த 15 நாள் அக்னி நட்சத்திரம் உச்சமா இருக்கும். கோடையுடைய கொடுமை இருக்கும். இப்போ இந்த வருஷம் நீர்நிலைகள் எல்லாம் வற்றி போய்விட்டன. ஏன்னா இருக்கிற குளம் குட்டை எல்லாத்தையும் துத்து பிளாட்டு போட்டாச்சு. தண்ணி இருந்தா தானே வரும். குழி இல்லாம மேடு போட்டு மூடிட்டோம். பொதுவா சொல்றேன், அதுக்கு மேல அதை பேச நான் சொல்ல விரும்பல. இப்ப என்ன, நம்ம எப்படி காந்து பண்ணிக்கிறது, அவ்வளவுதான். கொடை பிடிக்கிறோம், வெயிலுக்கு பாதுகாக்கும், அதோட நம்ம நிப்பாட்டிக்கிறோம். இப்ப அதுல உணவு முறை எடுத்துக்கிட்டோம்னா ஆவியிலே வேக வைத்த உணவுகளை உண்ண வேண்டும். இடியப்பம், இட்லி, பிட்டு என்று நீர் உருண்டை, அது ஆவியில வரலாம். இந்த மாதிரி ஆவியில வேக வச்ச உணவுகளை சாப்பிட்டால் தாகம் குறையும். இது ஒரு சீக்ரெட். இப்ப மாரியம்மங்க எல்லாம் பாருங்க, நிறைய விசேஷம் நடக்கும். அங்கெல்லாம் போனீங்கன்னா பானகம்னு கொடுப்பாங்க. எலுமிச்சம்பழம் புழிஞ்சி, நார்த்தப்பழம் புழிஞ்சி. எலுமிச்சம்பழம் வைட்டமின் சி, வெல்லம் போடுவாங்க குளிர்ச்சி. அதுல நார்த்தம்பழம் பித்தத்தை எடுக்கும். இந்த ஜோசரா ஒரு கவலையில வச்சு கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க. ஏன்? அது உஷ்ணத்தை குறைக்கும். நம்ம இந்து மதத்துல இவ்வளவு சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கோடையில தான் நடக்கும். நீங்க பாருங்க, பங்குனி சித்திரை வைகாசியில தான் இது நடக்கும். ஏன்னா நம்ம பிள்ளைங்கள்லாம் வெப்பம் தாக்காம இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அது நாம வீட்லயும் கடைபிடிக்கிறோம் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் கேப் போட்டுக்கணும், கொடை பிடிச்சிக்கலாம். சின்ன கொடையா இருக்கணும், பெரிய கொடையெல்லாம் பிடிச்சோம்னா அடிச்சு தள்ளிட்டு போடுவோம் உள்ள காலம். கூலிங் கிளாஸ் கண்ணாடி அணிந்து கொள்ளலாம், டவல் போட்டுக்கலாம், காலை மாலை குளியல் பண்ணலாம். நான் அப்படிதான் பண்றேன். இந்த 2-3 மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும். இல்லாட்டி உடம்பு ரொம்ப பாதிக்கும். செருப்பு இல்லாம வெளியே போகக்கூடாது. எங்க வெளியே போனாலும் தண்ணி ஒரு பாட்டில் கையில இருக்கணும். முக்கியமா சொல்லிட்டேன், தண்ணி தாகம் ரொம்ப சிரமத்தை உண்டாக்கும், மயக்கத்தை உண்டாக்கி கீழே தள்ளிவிடும் என்று சொல்லி.
முடியை குறைச்சிக்கலாம். இப்பெல்லாம் சம்மர் கட்டுன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி குறைச்சிக்கலாம். காலையில 11ல இருந்து 4 வரைக்கும் அனாவசியமா வெளியே போறதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாதிரிலாம் நம்ம சேஃப்டியா இருந்தோமே ஆனால் இந்த கோடை காலத்தை சமாளித்து விடலாம், அதை தள்ளி விடலாம் என்று சொல்லி. இதோட நீர் ஆகாரம் எப்படின்னா, முத நாள் தண்ணியில கொஞ்சம் முத நாள் சோத்து மீந்தா அதுல ஒரு பிடி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி மறுநாள் சாப்பிட்டா அந்த நல்ல கூலிங் இருக்கும். அது எல்லாருக்கும் ஒத்துக்காதான் நீங்க பாத்துக்கணும். சில பேருக்கு ஒத்துக்காது, சளி பிடிக்கும், அவங்க விட்டுறணும். சளி பிடிச்சா விட்டுறலாம், சளி பிடிக்காத சாப்பிட்டா அது முழுக்க கூலிங்கா இருக்கும் என்று சொல்லி. கதர் ஆடை அணியிறது ரொம்ப, நான் இப்ப கதர் தான் அணிஞ்சிருக்கேன். கதர் சட்டை 100% கதர், அதுல சிந்தட்டிக் இழைகள் சேர்க்கவில்லை. வேட்டியும் அப்படிதான். அப்ப இயற்கையாகவே அது ஏசி, அது அனுபவிச்சவங்க தான் புரியும். குடும்பம் அதுக்கு நீங்க மாற வேண்டும். குறிப்பாக இந்த 2.5 மாசம் பங்குனியிலிருந்து சித்திரை வைகாசி வரைக்கும் இந்த 3 மாசம் 90 நாள் கதராடை அணிந்தால் இந்த வேர்வை நாத்தம், வேக்குரு போக்குவரத்து எதுவும் நம்ம அண்டாது என்று சொல்லி இந்த மாதிரிலாம் நிறைய டிப்ஸ் இருக்கின்றன. நான் பார்த்து நல்ல பலனடைய வேண்டும். வீடு நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும் என்று சொல்லி அனைவரும் நமது குழந்தைகள், நமது பேரவன் பேத்திகள் அனைவரும் இந்த கோடையை சமாளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த அம்மை நோய் என்று கூட வந்துவிடும், உடல் கொப்பளம் வந்துடும், எல்லாம் தாங்க முடியாது, எரிஞ்சும். அதுக்கெல்லாம் வராமல் தடுக்கத்தான் நான் டிப்ஸ் கொடுத்திருக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.